நேற்று வந்து வைரஸ் பாக்டீரியா வந்து ரெண்டையுமே பற்றி பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி வந்து மீதி இருக்க மூ மூணையும் பற்றி பற்றி பார்த்துடலாம். பூஞ்சை, ஆல்காக்கள், புரோட்டோசோவாக்கள் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பூஞ்சைகளை பற்றி வந்து பார்ப்போம். பூஞ்சை வந்து எதோட வகை அப்படின்னா வந்து யூகேரியாட்டிக் வகையை சார்ந்தது. சரிங்களா? பூஞ்சை வந்து யூகேரியாட்டிக் வகையை சார்ந்தது. இதில் வந்து பச்சையம் வந்து இருக்காது, பச்சையம் வந்து இருக்காது. இது வந்து ஒரு செல்லாகவும் இருக்கும், பல செல்லாகவும் ரெண்டுமே வந்து இருக்குது. ஒரு செல்லுக்கு வந்து என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா வந்து ஈஸ்ட்டு. ஈஸ்ட்டு வந்து பூஞ்சை இந்த கெட்டு போனதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை தான் வந்து ஈஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அடுத்து பல செல்லில் வந்து பென்சிலியம் வந்து வந்து இதோட எடுத்துக்காட்டு. பல செல்லில் வந்து பென்சிலியம். அடுத்து வந்து பூஞ்சைகளை பற்றிய பாடப்பிரிவுக்கு என்ன பெயர் அப்படின்னா வந்து மைக்காலஜி. மைக்காலஜி அப்படின்னு அழைக்கப்படுது. பூஞ்சைகளை பற்றிய பாடப்பிரிவு வந்து மைக்காலஜி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பூஞ்சையில் வந்து மொத்தம் எழுபதாயிரம் சிற்றினம் வந்து இருக்குது. பூஞ்சையில் வந்து எழுபதாயிரம் சிற்றினம் வந்து இருக்குது. இதோட செல் அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா வந்து ஈஸ்ட்டில் வந்து நிறையவே கெட்டு போனதில் வந்து சர்க்கரை உள்ளதில் தான் வந்து அதிகமாகவே இந்த ஈஸ்ட்டுகள் வந்து இருக்குது. சரிங்களா? இதோட வடிவம் என்ன அப்படின்னா வந்து முட்டை வடிவத்தில் காணப்படுது. இது இதுக்கு வந்து உட்கரு இருக்குது. சுவர் மற்றும் உட்கருவை பெற்றுள்ளது. சைட்டோபிளாசம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து துகள் மாதிரி இருக்கும். இந்த ஈஸ்ட்டில் வந்து சைட்டோபிளாசம் துகள் மாதிரி சின்னதாக வந்து ஒட்டியிருக்கும். வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னா வந்து வாக்குவோல், செல் நுண்ணுறுப்புகள், கிளைகோஜன் எனப்படும் எண்ணெய் துளி, இதெல்லாம் வந்து ஈஸ்ட்டில் வந்து இருக்கிற பொருட்கள். நொதித்தல் எப்படி நடக்குது அப்படின்னா வந்து இம்பார்ட்டன்ட். நொதித்தல் வந்து சைமேஸ் என்னும் நொதியின் உதவினால தான் வந்து இந்த நொதி இதில் வந்து நொதித்தல் செயல் வந்து நடைபெறுது. சரிங்களா? பூஞ்சையில் வந்து சைமேஸ் என்னும் நொதியின் உதவினால தான் வந்து நொதித்தல் செயல் நடைபெறுது. இது வந்து ஒரு காற்றில்லா சூழலில் தான் வந்து சுவாசம் நடைபெறும். இதுக்கடுத்து வந்து இனப்பெருக்கம். இனப்பெருக்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மொட்டு விடுதல் மூலம்தான் வந்து இனப்பெருக்கம் வந்து நடைபெறுது. அடுத்து வந்து ஆல்காக்கள் வந்து பற்றி பார்க்கலாம். ஆல்காக்கள் வந்து இது வந்து என்ன உயிரினம் அப்படின்னு வந்து யூகேரியாட்டிக் உயிரினம். இதில் வந்து அதிகமாக வந்து பசுங்கணிகம் வந்து இருக்குது. ஆல்காக்கள் வந்து பசுங்கணிகம் தான் வந்து அதிகமாக இருக்கும். இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா வந்து ஏரி மற்றும் குளங்களின் மேற்பரப்பில் தான் வந்து இந்த ஆல்காக்கள் வந்து இருக்கும். அதனால் இது குளங்கள் ஏரிகளில் காணப்படுறனால இது வந்து நீர்ப்புற்கள் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இது எப்படி உணவு தயாரித்து கொள்ளுது அப்படின்னா வந்து பசுங்கணிகம் மூலியமாக தான் வந்து உணவு வந்து தயாரிச்சுக்குது. இதை பற்றிய பாடப்பிரிவு என்ன அப்படின்னா வந்து பைக்காலஜி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பைக்காலஜி. சரிங்களா? பைக்காலஜி அல்லது ஆல்காலஜி.
இதோட அளவு எவ்வளோ எவ்வளோ அப்படின்னா வந்து ஒரு மைக்ரோமீட்டர்லேருந்து ஐம்பது மீட்டர் முடிய வந்து இந்த ஆல்காக்கள் வந்து அளவில் வந்து இருக்குது. ஒரு மைக்ரோமீட்டர்லேருந்து ஐம்பது மீட்டர் முடிய வந்து இதோட அளவு. இதோட செல்லும் வந்து ரொம்பவே சின்னதாக தான் இருக்கும். எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வந்து கிளாமைடோமோனஸ். கிளாமைடோமோனஸ் தான் வந்து இதுக்கு எடுத்துக்காட்டு. பல செல்களாலான ஆல்காக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து பெரிய அளவில் இருக்கும். அதற்கு எடுத்துக்காட்டு வந்து சர்க்காசம். சரிங்களா? ஒரு செல் ஆல்கா வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து வடிவம் வந்து பார்க்கலாம். கோள வடிவம், கோல் வடிவம் அல்லது சுழல் வடிவம், இந்த மூணு வடிவத்தில் தான் வந்து இந்த ஆல்காக்கள் வந்து இருக்குது. பல செல்கள், அதாவது பல செல்களில் வந்து இது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இலைகளுடன் கிளைத்து காணப்படும். பல செல் ஒரு செல்லாகவும் இருக்கும், பல செல்லாகவும் இருக்கும். பல செல்லில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வந்து இலைகளோட கிளைத்து காணப்படுது இந்த ஆல்காக்கள். இந்த ஆல்காக்களில் வந்து கிளாமைடோமோனஸ், அதாவது ஒரு செல்லாலான கிளாமைடோமோனஸை பற்றி வந்து மட்டும் கொடுத்துருக்காங்க இந்த ஸ்டாண்டர்டில். அடுத்து நம்ம டென்த்து லெவல்த்தில் போனால் வேணால் அந்த சர்க்காசம் பற்றி வந்து கொடுத்துருப்பாங்க, அதை பற்றி வந்து பின்னாடி பார்க்கலாம். இது இப்போ வந்து கிளாமைடோமோனஸ் செல்லோட அமைப்பு வந்து வந்து பார்த்தலாம். கிளாமைடோமோனஸ் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து இது வந்து நகரும் திறனுடைய ஒரு நன்னீர் வாழ்பாசி. இந்த இதோட வடிவம் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து முட்டை வடிவம், கோள வடிவம், பேரிக்காய் வடிவத்தில் தான் வந்து இந்த கிளாமைடோமோனஸ் வந்து இருக்குது. இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து குறுகிய முன்பகுதி, முன்பகுதி வந்து குறுகி இருக்கும், பின்பகுதி வந்து அகன்று காணப்படுது. சரிங்களா? குறுகிய முன்பகுதி, அகன்ற பின்பகுதியை கொண்டது வந்து கிளாமைடோமோனஸ். இதோட செல்லு எப்படி இருக்குது அப்படின்னா வந்து செல்லுலோசாலான மெல்லிய சுவர உறுதியான செல் சுவராலானது தான் வந்து கிளாமைடோமோனஸ். இந்த செல் சுவருக்கும் பசுங்கணிகத்திற்கும் இடையே வந்து சைட்டோபிளாசம் வந்து இருக்குது. கசையில் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து செல்லின் இயக்கத்திற்கு அந்த இயக்கம் செல்ல இந்த கசையிலையோட இயக்கத்தினால தான் வந்து செல்லு வந்து நகருது. இரண்டு கசையிலையோட உதவினால தான் வந்து செல்லு வந்து இயங்குது. சரிங்களா? பசுங்கணிகம் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து முன்புற பகுதி சிவப்பு நிறத்தாலான கண்புள்ளியில் மாதிரி தான் வந்து இந்த பசுங்கணிகம் வந்து இருக்கும். கிளாமைடோமோனஸில் வந்து முன்புற பகுதி சிவப்பு நிறத்தாலான கண்புள்ளி வந்து இருக்குது பசுங்கணிகத்தில். இதோட இனப்பெருக்கம் என்ன அப்படின்னா வந்து பால் மற்றும் பாலிலா இனக்கம் ரெண்டு முறையிலையும் வந்து இனப்பெருக்கம் வந்து நடைபெறுது கிளாமைடோமோனஸில். சரிங்களா? லாஸ்ட்டாக புரோட்டோசோவா பற்றி வந்து பார்த்துடலாம். புரோட்டோசோவா அப்படின்னா வந்து புரோட்டோஸ் அப்படின்னு வந்து கிரேக்க மொழியில் வந்து அழைக்கப்படுது. கிரே புரோட்டோஸுங்கிறது வந்து ஒரு கிரேக்க மொழி. இது வந்து எதுக்கு அழைக்கப்படும், அதாவது கிரேக்க மொழியில் இப்படி அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா வந்து முதல், சோவன், விலங்கு, இப்படி மூணு பொருளை வந்து இந்த புரோட்டோஸ் அப்படின்னா வந்து கிரேக்க மொழியில் வந்து முதல், சோவன், விலங்கு அப்படிங்கிறத வந்து மீனிங்கு.
இது வந்து என்ன ஒரு செல்லு அப்படின்னா வந்து ஒரு செல் யூகேரியோட்டா வகையை வந்து சார்ந்தது. இதோட விலங்கு வகைப்பாட்டியல் என்ன அப்படின்னா வந்து புரோட்டிஸ்டா வகைப்பாட்டியல் வந்து இருக்குது. பாடப்பிரிவு, இதை பற்றிய பாட புரோட்டோசோவை பற்றிய பாடப்பிரிவு என்ன பிரிவு அப்படின்னா வந்து புரோட்டோ விலங்கியல் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அடுத்து வந்து இது வந்து செல்லுலையும் இருக்கும், திசுக்களிலையும் வந்து இருக்குது. இதோட அளவு என்ன அப்படின்னா வந்து ரெண்டுலேருந்து இரநூறு மைக்ரான் அளவு உடையது புரோட்டோசோவாக்கள். இது வந்து எப்படி இப்போ உணவெல்லாம் பெறுது அப்படின்னா வந்து நுண்ணுறுப்பு மூலம்தான் வந்து உணவூட்டமும் அந்த அதுக்கு தேவையான பணிகளையும் வந்து நுண்ணுறுப்புகள் மூலியமாக அதை வந்து செஞ்சுக்குது. இதுலேயும் வந்து நாலு வகைகள் வந்து இருக்குது. புரோட்டோசோவா வகைகள் வந்து மொத்தம் நாலு இருக்குது. சிலியேட்டா, பிளாஜெல்லா, சூடோபோடியா, ஸ்பைரோசோவா. இது நாலு வகைகள் வந்து புரோட்டோசோவாவில் வந்து இருக்குது. சிலியேட்டா அப்படின்னா வந்து சிலியாக்களால் இடம்பெறும், அந்த இதில் வந்து இடம்பெறுது. இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு வந்து பாரமீசியம். பிளாஜெல்லா வந்து கசையினால் வந்து நகருது. இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வந்து யூக்ளினா. சூடோபோடியா வந்து போலிக்கால்களால் வந்து நடை இடம்பெயரும். சரிங்களா? ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு வந்து போலிக்கால்கள் மூலியமாக வந்து சூடோபோடியா வந்து நகருது. அடுத்து வந்து ஸ்பைரோசோவா வந்து ஒட்டுண்ணி மூலியமாக வந்து நகருது. இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வந்து பிளாஸ்மோடியம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். புரோட்டோசோவா வகைகள் வந்து நாலுமே வந்து நல்லா நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த இதோட வந்து ஐந்து வகையும் வந்து பார்த்தாச்சு. வைரஸ், பாக்டீரியா, ஆல்காக்கள், புரோட்டோசோவா, பூஞ்சைகள். பூஞ்சைகள் வந்து இது எல்லாமே அஞ்சு வகைகளுமே வந்து முடிச்சாச்சு. மீதி இருக்க டாபிக் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.